இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பேஸ்டல் கலரை வச்சு ஒரு ஈஸியான ஒரு scenery painting வந்து பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து லைட்டாக வாட்டர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெட் கலரை யூஸ் பண்ணி நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். நான் வந்து வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணாமல் கூட நம்ம கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெட் கலரும் எல்லோ கலரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக ரெட் கலரும் எல்லோ கலரும் கொடுக்காம ஸ்டார்டிங்கில் டார்க் ரெட் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ரெட் கலர் கொடுத்து அதுக்கு மேலே எல்லோ கலர் கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆரஞ்சு எஃபெக்டில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இப்போது பேக்ரவுண்டுக்கு ஃபுல்லாக கீழே எல்லோ கலரும் மேலே ரெட் கலரும் வர மாதிரி கலரிங் வந்து பண்ணி முடிச்சுட்டு ரெட் கலர் இருக்க இடத்துல எல்லோ லைன்ஸ் வர மாதிரியும் எல்லோ கலர் இருக்க இடத்துல ரெட் கலர் லைன்ஸ் வர மாதிரியும் லைட்டாக லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டு நம்ம வந்து மெர்ஜ் வந்து பண்ணி முடிச்சுக்கிறோம். இப்போது நம்ம சிட்டி தீமில் வரைகிற மாதிரி கீழே வந்து பில்டிங் இருக்க மாதிரி கலரிங் வந்து பண்ணிக்கலாம். அதுக்காக பிளாக் கலரை ஈஸியாக ஃப்ளாட் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம வந்து கட்டடங்கள் மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஈஸியாக நம்ம பிளாக் கலரை யூஸ் பண்ணி நம்ம கட்டடங்கள் மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக பாக்ஸ் மாதிரி போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கும் மேலே சும்மா லைட்டாக சின்ன சின்ன பாக்ஸ்கள் இருக்க மாதிரியும் கோடுகள் இருக்க மாதிரியும் நம்ம சிட்டிக்காக நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது பிளாக் கலரை யூஸ் பண்ணி நம்ம வந்து சைடில் வந்து டாட்டா டாட்ஸாக வைக்கும்போது அது வந்து ட்ரீ இருக்க எஃபெக்டில் வந்து கிடைக்கும். இப்போது ரொம்ப மைன்யூட்டாக டாட்ஸ் மாதிரியும் வைக்காமல் கேப் இருக்க மாதிரி வைக்காமல் நம்ம வீடியோ காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக டாட் டாட் டாட்ஸாக நம்ம வச்சு ட்ரீ மாதிரி இருக்கலாம். நம்ம வந்து ரெண்டு சைட்லேயும் அந்த ட்ரீ மாதிரி ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது பேஸ்க்காக பிளாக் கலரில் கொடுத்து முடிச்சுட்டு அதே பிளாக்கில் லைட்டாக க்ரீன் கலர் மிக்ஸ் பண்ணும்போது டார்க் க்ரீன் வந்து கிடைக்கும். அதை வச்சு நம்ம அதே மாதிரி சேம் நம்ம அந்த டாட் டாட் டாட்ஸாக வர மாதிரி கொடுத்துக்கிறோம். ஃபுல்லாக வெறும் க்ரீனே தெரியிற மாதிரி இருக்காமல் லைட்டாக பிளாக் கலரும் தெரியிற மாதிரி கேப் விட்டு நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போ அது கூட எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணும்போது லைட் க்ரீன் வந்து கிடைக்கும். அதை வச்சும் நம்ம வந்து அந்த டாட்ஸ் லைன்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துக்கிறோம். ரொம்ப டாட்ஸாக இல்லாமல் லைட்டாக அந்த லீஃப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டாட்ஸ் மாதிரி கொடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது அது வந்து ட்ரீயோட எஃபெக்டில் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஒயிட் கலர் யூஸ் பண்ணி சின்ன சின்ன பாக்ஸ்கள் வர மாதிரி போட்டிருக்கோம். அது எதுக்காகனா அந்த பில்டிங்கில் வந்து லைட் எரியும் பார்த்தீங்களா, அப்போ வந்து அதுக்கு வந்து கலரிங்காக தெரியும். அதுக்காக நம்ம எல்லோ கலரும் ஒயிட் கலரும் யூஸ் பண்ணி அந்த ஜன்னல்களோட கலர்கள் வர மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஒயிட் அண்ட் எல்லோவாக வரையாமல் அங்கங்கே கேப்கள் விட்டு அந்த ஒயிட் கலர் பாக்ஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போது எல்லோ கலரையும் யூஸ் பண்ணி விண்டோக்கள் வந்து எல்லோ கலரில் இருக்க மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது ஒயிட் கலர் கூட லைட் எல்லோ வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த லைன்ஸ் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கும்போது இன்னுமே drawing வந்து நல்லாயிருக்கும். அதனால இந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பில்டிங் வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது சன் வரையலாம். அதுக்காக ஒயிட் கலரையும் எல்லோ கலரையும் யூஸ் பண்ணி நம்ம சன் மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு காகங்கள் வந்து பறக்கிற மாதிரி ட்ரா பண்ணுறதுக்காக வி ஷேப்பில் வரைஞ்சி லைட்டாக இழுத்து விடும்போது அது பறவைகள் வந்து பறக்கிற மாதிரி இருக்கும். இப்போது ரெண்டு ட்ரீயையும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம பிளாக் கலரை யூஸ் பண்ணி லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். அது வந்து எலக்ட்ரிக் போஸ்ட்டோட லைன்ஸ் வந்து அந்த ட்ரீயில் ஜாயிண்ட் ஆகி பின்னாடி இருக்க மாதிரி இருக்கும். இது எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த லைன்ஸ் மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போது அந்த கம்பியில் வந்து ரெண்டு பறவைகள் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ட்ரா பண்ணுறதுக்காக அதே பிளாக் கலரை யூஸ் பண்ணி சின்ன பறவைகள் இருக்க மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். இதோட நம்ம பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து காட்டும். Thank you for வாட்சிங்.